அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நல்லதே நினைக்கக்கூடிய நல்லவர்களுக்கு கெட்ட நேரங்கள் வந்தால் கூட அந்த நல்ல நிலையை விட்டு மாறமாட்டார்கள். அதே நேரத்தில் கெட்டதையே நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல நேரங்கள் இருந்தால் கூட அவர்களுடைய உள்ளங்கள் கெட்ட விஷயங்களை மட்டுமே நாடும். ஆனால் meenam ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல குணம் படைத்தவர்களாக திகழ்கிறீர்கள். வாழ்க்கையில் எவ்வளவுதான் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவற்றால் நீங்கள் தவறான வழிக்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்கள்தான் meenam ராசிக்காரர்களாகிய நீங்களாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்பலம் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அனைவரும் உங்களுக்கு பக்கபலங்களாக இருப்பார்கள். உங்களுடைய வேலைக்காக தொழிலுக்காக குடும்பத்திற்காக நீங்கள் பெற்ற கஷ்டங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறப்போகிறது. ஏனெனில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்களும் பணவரவுகளும் அதிகரிக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சொந்தபந்தங்கள் உறவுகள் நண்பர்கள் அனைவருடைய ஆதரவும் அனுசரணையும் பக்க பலமாக கிடைக்கிறது என்பதை இந்த காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இவ்வாறான யோகங்களை உங்களுக்கு மிகச்சிறப்பான நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த குருபகவானும் நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக மங்களக்காரகரான செவ்வாய் பகவானும் இந்த காலகட்டத்தில் அள்ளி கொடுக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் குருபகவானோடு சேர்ந்து குருமங்களயோகம் வலுவாக ஏற்படுகிறது. இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் எதிரி நோய் கடன் ஆகிய மூன்றும் உங்களுக்கு கஷ்டங்களையும் அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் கொடுத்து கொண்டே இருந்த நிலை மாறி இவைகள் கட்டுக்குள் வரக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நோய் எதிரி பகை போன்றவற்றை அடித்து நொறுக்கக்கூடிய வலுவான மிகச்சிறந்த கிரகம் எது என்றால் செவ்வாய் பகவான்தான். இந்த செவ்வாய் ஜனனகால ஜாதகத்திலும் கோச்சார் ரீதியாகவும் நல்ல நிலையிலிருக்கும்போது இந்த கடன் நோய் எதிரி போன்றவற்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். மேஷம் ராசி மற்றும் விருச்சிகம் ராசியை ஆட்சி வீடாக கொண்ட செவ்வாய் பகவான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று ரிஷபம் ராசிக்குள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். அங்கு ராசியின் அதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு அளவிட முடியாத அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாயும் குருவும் தெளிவுபடுத்துகின்றனர். இந்த சேர்க்கை காரணமாக நீங்கள் உச்சபட்ச பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உடன்பிறந்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் விலகும். மேலும் உடன்பிறந்தவர்களுக்கு நல்லபல சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான பேச்சு வார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதாக நடந்தேறும். மேலும் குடும்பத்திலிருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். மேலும் சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் சிக்கல்கள் சுமூகமான முறையில் தீர்வு பெற்று சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து காணாமல் போகும். மேலும் இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் குருமங்களயோகம் வலுவாக ஏற்படுவதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
நீங்கள் பல விஷயங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். விளையாட்டுத்துறையில் ஆர்வம் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு விளையாட்டில் நல்லபல வெற்றியோகங்கள் உண்டு. மேலும் நீங்கள் ஏதேனும் அரசு அல்லது தனியார் போட்டித் தேர்வுகள் எழுதினால் அந்த தேர்வுகளில் அபாரமான வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சிக்கும் கல்விக்கும் வெற்றிக்கும் விஜயத்திற்கும் உரியஸ்தானத்தில் செவ்வாயும் குருபகவானும் சேர்க்கை பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராஜமந்திரி கிரகமான குருவோடு செவ்வாய் சேர்க்கை பெற்று இருப்பதால் இவ்வாறான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நட்பலன்கள் நன்மைகள் உங்களுக்கு இனிதாக கிடைக்கிறது. இதுவரையில் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தும் உங்களுக்கு கிடைக்காத அரசு வேலைகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடமாற்றங்கள் வேலைமாற்றங்கள் போன்றவற்றை சந்திப்பீர்கள். இது உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். உத்தியோகத்தில் நற்பலன்களும் ஏற்படும். ஆக உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல சலுகைகள் உள்பட ஊதிய உயர்வு வருமான உயர்வு என்ற யோகங்கள் அனைத்தும் நிறைந்து கிடைக்கும். வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத எதிர்பார்த்த நல்லபல விஷயங்கள் நடந்தேறும். செய்யக்கூடிய உத்தியோகத்திற்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஏனெனில் மங்களகாரகனான செவ்வாய் குருபகவானோடு மூன்றாமிடத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல விஷயங்களில் அதாவது தங்கத்தை அடகு வைத்து இருந்தீர்களென்றால் அதை மீட்டு எடுப்பதற்கும் புதிய ஆபரணங்கள் வாங்குவதற்கும் யோகங்கள் இந்த குருமங்கள யோகத்தால் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு காணாமல் போன நகை தங்கம் பணம் வண்டி வாகனங்கள் போன்றவை உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு வராமலிருந்து வந்த பெருந்தொகையான பணம் உங்களை வந்து சேரும். நீங்கள் பெற்ற குழந்தைகள் மூலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். குழந்தைகளால் உங்களுடைய புகழ் பெயர் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு உயரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகளும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக செவ்வாயும் குருவும் சேர்ந்து ஏற்படக்கூடிய குருமங்களயோகம் தெளிவுபடுத்துகிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய சுபபார்வைகளைப் போன்று வேறு கிரகத்திற்கு உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக அது செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான். மற்ற கிரகங்களுக்கு சப்தம பார்வை மட்டுமே உள்ளது. செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ஏழாம் பார்வை எட்டாம் பார்வை என்ற மூன்று பார்வைகள் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை சனி பார்க்கும் இடம் பாழ் என்று கூறுவது உண்டு. ஆனால் செவ்வாய் பார்க்கின்ற இடத்தினுடைய காரகத்துவங்களின் வேகத்தை பலன்களை அதிகப்படுத்துவார். இவ்வாறாக பார்க்கின்றபோது meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் உங்களுடைய meenam ராசிக்கு ஆறாமிடமான சிம்மம் ராசியை பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளும் வேலையில் இடமாற்றங்களும் உயர் பதவிகளும் வருமான உயர்வுகளும் மேலும் பல சலுகைகளும் உறுதியான வகையில் உண்டு.
மேலும் meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மத்திய மாநில அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் விஷயத்தில் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களை விட உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை நன்மைகளை செய்வார்கள். அதாவது உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது நிர்வாகத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவாக நல்லபல விஷயங்களை செய்வார்கள். மேலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் மட்டுமில்லாமல் குருவும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் meenam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானமான விருச்சிகம் ராசியை பார்வையிடுகிறார்கள். செவ்வாயும் குருவும் இணைந்து ஒன்பதாமிடத்தை வலுப்படுத்துகிறார்கள். இதன் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காத புத்திரபாக்கியம் கிடைக்கும். நடக்காத திருமணம் நிச்சயமாக நடந்தேறும். மேலும் உயர்ந்த ஒரு பதவிக்கும் நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்பதற்கும் யோகங்கள் உண்டு. ஏதாவது நிறுவனத்தில் உயர் பதவிக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த உயர் பதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் வாய்ப்புகள் யோகங்கள் கண்டிப்பாக செவ்வாய் குரு சேர்க்கை காரணமாக கிடைக்கும். மேலும் நிலம் இடம் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் காலி இடங்களை வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு, கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு, சிவில் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு என்பது மட்டுமல்லாமல் இவ்வாறான துறைகளை சார்ந்த விஷயங்களில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்கள் உண்டு. மேலும் செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் உங்களுடைய meenam ராசிக்கு பத்தாமிடமான தனுசுராசியை பார்வையிடுகிறார். எனவே தொழில் ரீதியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. உத்தியோகம் ரீதியாக இடம் மாறுவது, தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய முதலீடுகள் செய்தல், வேறு மாநிலத்திற்கு அல்லது வேறு இடங்களில் கிளைகளை ஆரம்பித்தல் போன்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி ஏற்றுமதி செய்பவர்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த செவ்வாயின் எட்டாம் பார்வையால் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான பணிகளில் அபாரமான முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இவற்றிற்கெல்லாம் மேலாக செவ்வாய் குருவின் சேர்க்கை ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தில் ஏற்படுகிறது. இந்த மூன்றாமிடமென்பது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியின் அதிபதி சுக்கிரன். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் காதல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கை மேன்மையடையும். சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையும் உயர்ந்த நிலைக்குச் செல்லும். தங்கம் விஷயத்தில் அரசாங்க விஷயத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை போன்ற பாதுகாப்பு துறைகளில் உள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு உங்களுக்கு பதினொன்றாம் பாவி. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குரு சேர்க்கையால் ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். மேலும் செவ்வாய் குரு சேர்க்கையால் எதிர்பாராத பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இவற்றால் நன்மைகள் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்றவற்றை வாங்கி மகிழ்வீர்கள்.
பழைய வண்டி வாகனங்கள் பழைய பொருள்கள் போன்றவற்றை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான வாகனங்களை பொருள்களை வாங்கி மகிழ்ச்சியடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக குறிப்பாக கண் காது மூக்கு இந்த மாதிரியான இடங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்காக வாங்கிய கடன், உடன்பிறந்தவர்களுக்காக வாங்கிய கடன், குடும்பத்திற்காக வாங்கிய கடன், தங்கம் வாங்குவதற்காக வாங்கிய கடன், சொத்துக்காக வாங்கிய கடன் போன்றவைகளெல்லாம் அடைவதற்கு தீர்வதற்கு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உறவுகள் மூலமாக ஏற்பட்ட எதிரிகள் பிரச்சனை விலகும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னவென்றால் சனி பகவானுடைய ஏழரைச்சனியின் கெடுபலன்கள் பெருமளவில் குறைகிறது. ஏனெனில் சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் அடைந்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை சனி அங்குதான் இருப்பார். இந்த மாதிரியான சனி பகவானின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எந்தவிதமான கெடுபலன்களும் சனி பகவானால் ஏற்படாது. மாறாக நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அள்ளி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான தெய்வ வழிபாடுகளென்று பார்க்கின்றபோது செவ்வாய் குரு சேர்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக நீங்கள் வியாழக்கிழமை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு செவ்வந்தி பூமாலை செந்தாமரை பூமாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். இதன் காரணமாக முருகப்பெருமான் மூலமாக உங்களுக்கு செல்வ செழிப்புகளும் வெற்றிகளும் லாபங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.